ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் வெங்கடேச பெருமாளுக்கு உகந்த புரட்டாசி மாதத்தின் சிறப்பு பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். புரட்டாசி மாதத்தை புண்ணியம் நிறைந்த மாதம் அப்படின்னு வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னு போற்றப்படுது. புரட்டாசி அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதமாகவும் மக்கள் ஏற்றி பெருமாளை போற்றி வழி வழிபடுறாங்க. புரட்டாசி மாதத்தில் தான் அம்பிகை வழிபாடு செய்யக்கூடிய நவராத்திரி, பித்ருக்களை வணங்கக்கூடிய மகாலய அமாவாசை, சிவனுக்கு உகந்த மகாசனி பிரதோஷம், கதலி கௌரி விரதம், உமா மகேஸ்வரி விரதம், மகாபரணி, கிருத்திக சங்கட சதுர்த்தி, அஜா ஏகாதசி அப்படி சொல்லக்கூடிய சர்வ ஏகாதசி அப்படின்ற பலவிதமான விசேஷ தினங்கள் வருது. அனைத்து தெய்வங்களுமே ஒரு சேர சங்கமித்து பெருமாள் காட்சி தருவதால் இந்த புரட்டாசி மாசத்தில் வரக்கூடிய விரத தினங்கள் மிகவும் விசேஷத்துக்கு உரியது. புரட்டாசி மாசத்துல விரதம் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்துடலாம். தமிழ் மாசத்துல ஆடி மாசம் அம்மனுக்கு உகந்த மாசம் அப்படின்னா புரட்டாசி மாசம், மார்கழி மாசம் ரெண்டுமே பெருமாளுக்கு உரிய மாதம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய விரத தினங்கள்ல அந்த ஒரு நாள் மட்டுமே மக்கள் விரதம் மேற்கொள்றாங்க. பெருமாளுக்கு உகந்த புரட்டாசி மாசத்துல மட்டும்தான் மாதம் முழுவதும் விரதம் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்திற்குரிய ஒரு சிறப்பு. விரதம் அப்படிங்கிறது தெய்வத்தை நினைக்கிறது மற்றும் உடலையும் மனசையும் தூய்மைப்படுத்தி நல்வழி பாதையில் அழைச்சிட்டு போகிறதுக்கான ஒரு பாதையாகவும் அமையுது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அந்த வகையில் அசைவத்தை விட் விட்டுட்டு சாந்தம் கொடுக்கக்கூடிய சைவ உணவுகள் மட்டுமே எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையுது. புரட்டாசி மாதத்துடைய சனிக்கிழமையுடைய மகிமை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு மாதத்துக்கு சைவ உணவுகள் மட்டுமே எடுத்துக்கிற பொழுது சாத்வீக எண்ணங்கள், அதாவது நல்ல எண்ணங்கள் மட்டுமே தோன்றுவதற்கான சாதக பலன்கள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் தெய்வத்துக்கு விரதம் இருக்கிறதுனால ஆன்மீகமும் அறிவியலும் சேர்ந்து நம்மளுடைய உடலுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுத்துது. பக்தியோடு விரதமிருந்து பெருமாளை வழிபட்டா வாழ்க்கையில் அனைத்து துன்பங்களும் விலகி நலம் பெறுவோம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை நினைச்சு படைச்சு வழிபாடு செய்யறது திருப்பதி, வைகுண்டம், ஸ்ரீரங்கம், திருவந்திபுரம் அப்படின்னு நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களுக்கு ஏராளமான பக்தர்கள் போயிட்டு வர்றது, சனிக்கிழமை விரதத்தை கடைபிடிக்கிறது அப்படின்னு மாதம் முழுவதுமே திருவிழாவாக புரட்டாசி மாதம் அனுஷ்டிக்கப்படுது. சனி பகவான் பிறந்த தினம் புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால புரட்டாசி மாதம் சனிக்கிழமை தோறும் எம்பெருமானுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்துகிறோம். அப்படிப்பட்ட சனி பகவானுக்கு ஒரு முறை தம்முடைய உயர்வான நிலை கண்டு அகங்காரம் வந்துவிட்டது. அகம்பாவம் விடுத்து பணிவன்போடு நாராயணன் வழிபட்டால் மட்டுமே அவரின் பால் நெருங்க முடியும். அதை அறியாத சனி பகவான் ஸ்ரீனிவாச பெருமாளின் இருப்பிடத்திற்கு ஒரு நாள் வருகிறார். ஆணவம், அகங்காரம் மனம் முழுவதும் நிறைந்திருக்க ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் வாசம் செய்யும் திருமலையில் கால் பதிக்கிறார். அதை அறிந்த எம்பெருமான் சனியின் ஆணவத்தை அடக்க நினைக்கிறாரு. அடுத்த நிமிடம் சனீஸ்வரன் திருமலையிலிருந்து தூக்கி வீசப்படுறாரு. தன்னுடைய நிலை குறித்து வருந்திய சனி பகவான் பெருமாளிடம் மன்னிப்பு கேட்க பெருமாளும் சனி பகவானை மன்னிச்சு ஏத்துக்கிறாரு. புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை தோறும் எம்மை வழிபடுறவங்க சனி தொல்லையிலிருந்து முழுமையாக நீங்கி அனைத்து செல்வங்களும் பெற்று வளமோடு வாழ்வாங்க அப்படின்னு பக்தர்களுக்கு ஆசி வழங்குறாரு வேங்கடமலையில் வாசம் செய்கிற வெங்கடேச பெருமாள். புரட்டாசி மாசத்துல பெருமாளின் அருளோடு சனி பகவானின் ஆசியும் நிறைந்து இருக்கிறதுனால நம்ம வேண்டுகின்ற வேண்டுதல் எல்லாமே நடக்கும். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் எப்படி இருக்கணுன்றதை பார்த்துடலாம். புரட்டாசி மாசத்துல பெருமாளை தரிசிப்பதற்கு சனிக்கிழமை உகந்த நாள். புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் பெருமாளை வழிபட்டால் வாழ்வில் வரக்கூடிய எல்லா வித கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை கிடைக்கும். அன்றைய தினத்தில் அதிகாலை எழுந்து கங்கா ஸ்நானம் செய்யணும். ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற திருமந்திரத்தை போற்றி வழிபடணும். நெற்றியில திருநாமத்தை தினமும் தரிப்பது புரட்டாசி மாசத்துல செய்யக்கூடிய முக்கியமான வழிமுறை. பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது மிகவும் சிறப்பு. புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் அனைத்து பழங்கள், வெண்பொங்கல், முந்திரி பருப்பு, நெய் அனைத்தும் சேர்ந்த பிரசாதத்தை வாழை இலையில தலையில் போடுறது அப்படிங்கிறது ஐதீகம். பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டு தீபம் ஏற்றி வச்சு அறுசுவை காய்கறிகளோட பெருமாளுக்கு படைப்பாங்க. படைக்கும் பொழுது கருட பகவானை காட்சி தருமாறு வேண்டி தீபாராதனை காட்ட கண்முன்னே கருட பகவான் பறந்து வந்து காட்சி தருவது புரட்டாசி பெருமாளுக்குரிய மாதத்தின் தனி சிறப்பு. பெருமாளின் நூற்றி எட்டு நாமங்கள், பெருமாளுக்குரிய ஸ்லோகங்கள், சகஸ்ரநாமம், பகவத்கீதை போன்ற நூல்களை படித்தா குடும்பத்தில் நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். புரட்டாசி மாதம் முதல் நாள் பெருமாளை நினைச்சு வழிபட்டு துளசி தீர்த்தம் குடிக்கிறதுனால நம்மளுடைய பிறவி பயன்கள் எல்லாமே நீங்கி புண்ணிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆரோக்கியம், செல்வம், ஆயுள் அனைத்தும் கொடுக்கக்கூடிய சிறப்பு மிகுந்த வழிபாட்டு முறை புரட்டாசி வழிபாட்டு முறை. இந்த மாசத்துல பெருமாளுக்குரிய பூஜை, வழிபாடு, பஜனை, பிரம்மோற்சவம் அப்படின்னு எம்பெருமான் தத்ரூபமாக நம்மளுடைய மனசை ஆட்கொள்கிறார் அப்படின்னு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. புரட்டாசி மாசத்துல வருகின்ற மகா சனி பிரதோஷம் பத்தி பார்க்கலாம். சிவபெருமானையும் நந்தி தேவரையும் ஒரு சேர தரிசித்து வழிபடுகின்ற சிறப்பான தினம்தான் பிரதோஷ தினம். அன்றைய தினத்துல சிவபெருமானை தரிசனம் செஞ்சா அளவற்ற நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதுவும் சனிக்கிழமைகள்ல வரக்கூடிய சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்த பிரதோஷம். புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகா சனி பிரதோஷம் சிவபெருமானுக்குரிய மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுது.
அப்படிங்கிறது புரட்டாசியில் காணக்கூடிய ஒரு சிறப்பு. சில சமயங்களில் அடுத்த மாதத்துலேயும் மகா சனி பிரதோஷம் மாறி வரும். சர்வ மகாயல அமாவாசை. மறைந்த நம்முடைய முன்னோர்கள் நினச்சி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசைன்னு ஒரு சிறப்பு. இதனை மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசைக்கு முன்பாக முன்னோர்களை நினச்சி பதினஞ்சு நாட்கள் மகாலயபட்ச விரதத்தை கடைபிடிக்கணும். யார் தவறாத பித்ருக்களை நினச்சி மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு வழிபடுறாங்களோ அவங்க முன்னோர்களுடைய சாபம் நீங்கி வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் பெறுவாங்க. பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் தர்ப்பணம் செஞ்சு முன்னோர்களை வழிபட்டா அவங்களுடைய சந்ததியினருக்கு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது சர்வ மகாலயபட்ச அமாவாசை. புரட்டாசி மாதத்தில் வருகின்ற திருவோண நட்சத்திரத்துடைய மகிமை. திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது பெருமாளுக்குரிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்ச நட்சத்திரத்தில் பெருமாளை தரிசித்தா புண்ணிய பலன்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதியில் திருவோண நட்சத்திர நாள் அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் செய்கிறது மிகவும் சிறப்பு. துளசிதரன் அப்படின்னு அழைக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வணங்கினால் ஏழு ஜென்ம பாவங்களும் விலகும் அப்படிங்கிறதுனால ஏராளமான பக்தர்கள் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது வழக்கம். கோவிந்தனை வணங்குவதற்கு உரிய அற்புதமான திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் சொல்லி வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பு. புரட்டாசி மாதத்தில் பெருமாள் கோவிலுக்கு செல்றது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதத்தில் திருவரங்கம், திருப்பதி, ஸ்ரீவில்லிபுத்தூர், குணசீலம் முதலிய பெரும்பாலான வைஷ்ணவ திருத்தலங்களில் பிரம்மோற்சவ விழா பத்து முதல் பன்னிரெண்டு நாள் வரை நடக்கும். இந்த விழாவில் தினமும் காலையும் மாலையும் உற்சவங்கள் மிகவும் சிறப்பாக நடைபெறும். புரட்டாசி மாதம் முழுவதுமே பக்தர்கள் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு தரிசிக்கிறது, பெருமாளுடைய திருநாமங்களை பாராயணம் படிக்கிறது மும்மடங்கு பலன்களை நமக்கு அள்ளித்தரும் அப்படிங்கிறது ஐதீகம். நவகிரகங்களில் புதன் கிரகம் அப்படிங்கிறது சுபகிரகம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுது. புதன் பகவானுக்குரிய அதிதேவதை மகாவிஷ்ணு அப்படிங்கிறதுனால புரட்டாசி மாதம் புதன் கிரகத்திற்கே மாதமாகவும் போற்றப்படுது. அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் சூரிய பகவான் கன்னிராசியில் வந்து அமர் அமர்றாரு. புதன் பகவானுக்குரிய வீடு கன்னிராசியாக இருக்கிறதுனால பெருமாளின் அம்சமாக புரட்டாசி மாதம் திகழுது. சனி பகவானும் புதனும் நட்பு கிரகங்களாக இருக்கிறதுனால புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமை முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கருதப்படுது. பெருமாளை போற்றி வணங்கக்கூடிய வழிபாட்டு நாளாகவும் மக்கள் வணங்குறாங்க. அக்னி புராணத்தில் யமனுடைய கோரை பற்களில் ஒன்று தான் புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குது. இதனால் இந்த மாதத்தில் நம்ம பெருமாளை வழிபாடு செஞ்சோன்னா யம பயம் நீங்கி தீர்காயுசு பெறக்கூடிய நல் வாழ்க்கையை பெறலாம் அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்திற்குரிய ஒரு தனி சிறப்பு. திருப்பதியில் அமைந்திருக்கிற ஏழுமலையான் கோவில் அப்படிங்கிறது பெருமாள் எழுந்தருளில் இருக்கிற புண்ணிய மலையாக புகழ்பெற்று விளங்குகின்ற ஒரு ஸ்தலம். ஏராளமான மக்கள் திருப்பதி கோவிலுக்கு புரட்டாசி மாதத்தில் விரதமிருந்து போகிறாங்க. ஸ்ரீனிவாசன், நாராயணன், கோவர்தனன், மதுசூதனன், நீலமேக சியாமலன், கோவிந்தன், ஸ்ரீ வெங்கடவன் அப்படின்னு பல பெயர்களால் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் அழைக்கப்படுறாரு. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற பெயர்களை தாங்கி நிற்கிற பெருமாளுக்கு திருப்பதி ஸ்தலத்தில் புரட்டாசி மாதம் பத்து நாட்கள் தொடர்ந்து மிகவும் கோலாகலமாக பிரம்மோற்சவம் நடக்கும். இந்த பிரம்மோற்சவத்தில் ஹம்ச வாகனம், சிம்ம வாகனம், அனுமந்த வாகனம், புஷ்ப வாகனம், கருட வாகனம், முத்துப்பந்தல் வாகனம், பல வாகனங்களில் வெங்கடேச பெருமாள் எழுந்தருள்வார். வருடம் முழுவதும் திருப்பதி மலைக்கு பக்தர்கள் போனாலும் புரட்டாசி மாதம் விரதமிருந்து பக்தர்கள் போகிறது அப்படிங்கிறது அந்த மாதத்திற்குரிய தனி சிறப்பு. புரட்டாசி மாதத்தில் என்னெல்லாம் வேலைகளை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்துடலாம். புரட்டாசி மாதத்தில் புதன் பகவான் ஆளக்கூடிய கன்னிராசியில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களின் தோஷங்கள் உண்டாகும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறதுனால புரட்டாசி மாதத்தில் திருமணம், வாஸ்து பூஜை செய்கிறது, புதிதாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் போகிறது, வாடகை வீடு மாறுறது போன்ற நல்ல காரியங்களை தவிர்க்கிறது நல்லது. புரட்டாசியில் செய்யக்கூடிய காரியங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது புரட்டாசி மாதத்தில் அறுபதாம் கல்யாணம், வளைகாப்பு, காது குத்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நம்ம தாராளமாக செய்யலாம். புரட்டாசி மாதத்தில் பக்தியுடன் அனைவரும் வணங்குவோம். பெருமாளுடைய நற்பயனை பெறுவோம். நன்றி.